ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் மற்ற சீடரிடம் வந்தபொழுது பெருந்திரளான மக்கள் அவர்களை சூழ்ந்திருப்பதை மறைநூல் அறிஞர் அவர்களுடன் வாதாடுவதையும் கண்டனர். மக்கள் அனைவரும் இயேசுவை கண்டவுடனே மிக வியப்புற்று அவரிடம் ஓடி போய் அவரை வாழ்த்தினர். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இவர்களோடு எதை பற்றி வாதாடுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது கூட்டத்திலிருந்து ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன். அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கிறான். உடம்பும் விறைத்து போகிறது. அதை ஓட்டி விடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று கூறினார். அதற்கு அவர் அவர்களிடம், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடன் அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையில் விழுந்து புரண்டான். வாயில் நுரை தள்ளியது. அவன் அவ அவர் அவருடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை அழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பல முறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா? நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும். எல்லாரும் சொல்லுங்க, நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும். கரங்களை உயர்த்தி, நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும்.
நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும்.
நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும்.
நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும்.
நான் நம்புகிறேன். என் நம்பிக்கை நீங்கள் உதவும்.
நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார்.
நான் நம்புகிறேன். என் நம்பிக்கையின்மை என் நீங்கள் உதவும்
அப்போது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடி வருவதை இயேசு கண்ட அந்த தீய ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுள் நுழையாதே என்றார். அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது. அச்சிறுவன் செத்தவன் போலானான். ஆகவே அவர்களுள் பலர் அவன் இறந்து விட்டான் என்றனர். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கி விட்டார். அவனும் எழுந்தான். அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட முடியவில்லை என்று கேட்டனர். அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எல்லோருக்கும் தோத்திரம். ஆக இந்த இருபத்தி நான்காம் தேதி ஆகின்று அன்போடு வாழ்த்தி வணங்கி பாராட்டி வரவேற்று மகிழ்கிறோம். லவ்வர்ஸ் இருந்தால் ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரும், இந்த காதலர்கள் ரெண்டு பேரும் நல்ல ஆழமான கிணற்றினுடைய அடிப்பகுதி அந்த ஸ்டெப்ஸில் கடைசியில போய் ரெண்டு பேரும் அந்யோன்யமா உக்காந்துங்கிறான். இத அந்த பக்கம் வந்த ஒரு ஆளு பார்க்கிறார். இந்த லவ்வர்ஸ் காதலர்கள் அந்த கிணற்றுடைய அடிப்பகுதியில போய் கடைசி ஸ்டெப், அதுக்கு அடுத்து தண்ணி, அங்க உக்காந்துன்னு பேசி கொண்டிருக்கிறான்.
அப்ப மேல இருந்து அவர் கேட்கிறார், என்ன பண்றீங்க? ஏன் இப்படி இந்த இடத்துல போய் இந்த ஆழமான கிணத்துல போய் அந்த கடைசி படிக்கட்டுல போய் உக்காந்து பேசுங்கிறீங்க? இடமா இல்ல ஊர் உலகத்துல அப்படிங்க. உடனே அந்த காதலை ஒருமித்து சொன்னாங்களாம், எங்கள் காதல் இந்த கிணற்றை போல ஆழமானது. எங்களுடைய காதல் இந்த கிணற்றை போல ஆழமானது. அதனால நாங்க சிம்பாலிக்கா எங்களுடைய காதலை தெரிவிப்பதற்காக இந்த ஆழமான கிணற்றிலே நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். இரவெல்லாம் மீன் பிடிக்கிறார்கள். சீமோனுடைய கூட்டம் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறது. கடுமையான உழைப்பு, மீன்பாடு கிடைக்கவில்லை. திரும்பி வருகிறார்கள். மிகவும் சோர்வோடு திரும்பி வருகிறார்கள். இரவெல்லாம் முயற்சி செய்தும் ஒரு மீனும் அகப்படவில்லையே என்ற சோகத்திலே கரையை நோக்கி வருகிறார்கள். என் அருள்நாத இயேசு அவர்களை சந்திக்கிற ஒரு நேரம். அப்பொழுது கேட்டவர், நாங்கள் இரவெல்லாம் மீன் பிடிச்சோம், எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. அப்படியா? இத கொஞ்ச தூரம் போய் கொஞ்சம் தூரம் போய் ஆழத்திற்கு போய் மீண்டும் வலைகளை இந்த பக்கம் வீசுங்க என்று சொன்னார். இப்போ பேதுருக்கு தலகாலு புரியல. இப்போ இயேசு சாமியுடைய தொழில் என்ன? தச்சர். அப்பா யோசேப்பு தச்சு வேலை செய்தவர். இவரும் தகப்பனாருக்கு கண்டிப்பாக உதவி செய்திருக்க வேண்டும், அந்த தச்சு தொழிலை கற்றிருக்க வேண்டும். ஆனா மீன் பிடித்தலை பற்றி இவருக்கு என்ன தெரியும் என்று ஒருவேளை அந்த பேதுரு நினைத்திருக்கலாம். என்னுடைய குலத்தொழிலே மீன் பிடிக்கிறது தான், உன்னுடைய குலத்தொழிலே தச்சு வேலை செய்யறது, நீ போய் எங்களுக்கு மீனை பிடிப்பதற்கு அந்த பக்கம் போடு என்று எங்களை பார்த்து சொல்லுகிறீர்களே என்று ஒருவேளை நினைத்திருக்கலாம். அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் கடலை பற்றிய விவரம் தெரியாத ஆள் போல இருக்கிறதே. கடலை பற்றி நன்கு அறிந்தவர்கள் நாங்களே இரவு முழுவதும் மீன் பிடித்தும் ஒன்றும் அகப்படவில்லையே. ஆனாலும் நீ நல்ல போதகராக இருக்கிறீர், உன்னுடைய பேச்சை மக்கள் ஓடோடி வந்து கேட்கிறார்கள், நீங்க செல்லுகிற இடமெல்லாம் மக்கள் சூழ்ந்து இருக்கிறார்கள், எனவே நீங்கள் சொல்லுவதை நம்பி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு போடுறாரு, வலைய வீசுறாரு. அளவில்லாத மீன் தன்னுடைய வலை மீ ஃபுல்லாகி பக்கத்து வாட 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 எல்லாம் எல்லாம் வாங்க, எல்லாம் படகு ஓட்டி வாங்க, நிறைய மீன் இருக்கு, எல்லாம் பிடிங்க எல்லாம் பிடிங்க. ஆச்சரியமான விஷயம் இல்லையா? உமது சொல்லை நம்பி வலையை நான் போடுகிறேன் என்று அவர் நம்பினார். ஏராளமான மீன்பாடு அவர்களுக்கு கிடைத்தது. அவருக்கு மட்டுமல்ல, அவரை சேர்ந்த நண்பர்களுக்கு, மீனவ நண்பர்களுக்கு அது ஆசீர்வாதமாக அமைந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, நமது நம்பிக்கை மேலோட்டமான நம்பிக்கையாக இருக்கிறதா அல்லது வேரோட்டமான நம்பிக்கையாக இருக்கிறதா? ஆக தோல்விகளை கண்டு துவண்டு போகாமல், தோல்வி நம்மை துரத்தி கொண்டு வந்தால் வெற்றி நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். தோல்வி நம்மை தொடர்ந்து துரத்தி கொண்டே வந்தாலும் வெற்றி நமக்கு அண்மையிலே இருக்கிறது என்பதை அது நமக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆக நம்பிக்கை வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில் தான். நம்பிக்கை வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஓர் நாளில் என்ற பாடல் சொல்லுகிறார். நம்பினோர் கெடுவதில்லை, நம்பினோர் கெடுவதில்லை என்பது நான்கு மறையின் தீர்ப்பாக இது அமைகிறது. ஆக அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, நம்பிக்கையே வாழ்வு, நம்பிக்கையே நமக்கு மூலதனம். மனிதனுடைய நம்பிக்கை நங்கூரம் போல இருக்கிறதா? இதோ மனிதனுடைய நம்பிக்கை தன்னலமாக, தன்னம்பிக்கையாக ஒருவேளை இருக்கலாம். அந்த தன்னம்பிக்கை இறை நம்பிக்கையை நோக்கி நம்மை பீடு நடை போட்டு இட்டு கொண்டு செல்வதாகவும் அது அமையலாம். ஆக அன்பான எனது தெய்வ பிள்ளைகளை, கடவுளின் எண்ணங்களும் வழிகளும் மனிதர்களின் எண்ணங்களையும் வழிகளையும் விட உயர்ந்ததாக இருக்கிறது என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு ஒன்பது சொல்லுகிறார். ஆக அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகம், இந்த உலகத்துடைய தாரக மந்திரம் மூன்றாக இருக்கிறார். உலகமயமாகுதல், உலகமயமாக்குதல், தாராளமயமாக்குதல். உலகமயமாக்க குளோபலைசேஷன், தாராளமயமாக்குதல் லிபரலைசேஷன், நவீனமயமாக்குதல் அது மாடர்னைசேஷன். இதை நோக்கித்தான் இன்றைய உலகம் சென்று கொண்டிருக்கிறார். இது உலகம் தருகிற ஒரு தாரக மந்திரமாக இருக்கிறார். ஆனால் என் அருள்நாத இயேசு தருகிற கிறிஸ்தவ நம்பிக்கை தருகிற மூன்று தாரக மந்திரம் உண்டு. அது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு என்று சொல்லுகிறார். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு என்று சொல்லப்படுகிறார். ஆக அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, நமது நம்பிக்கை எதிலே அடங்கி இருக்கிறார்? நாம் எதனை தேடிக்கொண்டிருக்கிறோம்? யாரை தேடிக்கொண்டிருக்கிறோம்? இதோ இன்றைக்கு அருள்நாத இயேசுவை தேடி, அந்த தாய் மரியாளை தேடி, சகாய அன்னையை தேடி, Broadway யை நோக்கி, இந்த திருத்தலத்தை நோக்கி நீங்களும் நானும் ஓடோடி வந்திருக்கிறோமே. இது அந்த அன்னையின் மேல் வைத்த அது அளவில்லா அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது அல்லவா? அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, வறுமையோ துன்பமோ அழுகையோ தன்னிலே பேறு பெற்றவை என்றோ, அவற்றை கடவுள் விரும்புகிறார் என்றோ, அல்லது அவற்றில் நாம் விடுதலையை தேடக்கூடாது என்றோ இயேசு கிறிஸ்து கூறவில்லை. மாறாக பண ஆசை கூடாது, பணத்தை நம்பி வாழ்பவர்களை கடவுள் நம்ப கடினம் என்று சொல்லுகிறார். எனவேதான் எரேமியா தீர்க்கதரிசி இவ்வாறு சொல்லுகிறார், மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்பட்டார். மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்பட்டவர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றவர் என்று சொல்லுகிறார். ஆக நீங்களும் நானும் கடவுளை நம்பி வந்திருக்கிறோம். நீங்களும் நானும் இந்த சகாய தாயை தேடி நாடி வந்திருக்கிறோம். மனிதரை நம்புகிறோம் என்றால் நாம் நடுதெருவிலே விடப்படுவோம்.
அப்படிப்பட்ட பல நிகழ்வுகளை நாம் அன்றாடம் சந்தித்து வருகிறார். மனிதர்களை நம்பி அல்ல, ஏதோ இந்த சகாய தாயினுடைய வேண்டுதலை நம்பி இன்றைக்கு இந்த திருத்தலத்தை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறார். எனவேதான் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் என்றும் கனிதரும் மரம் போல பசுமையாக இருப்பார்கள். ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளாத தீயோர் காற்று அடித்தும் பதரை போல அவர்கள் மாறுவார்கள் என்று சொல்லப்படுகிறார். ஆக நீங்களும் நானும் நம்பிக்கையிலே உறுதியோடு இருப்போம். ஒன்று, நம்மை நம்புவோம். உன்னால் முடியும் தம்பி தம்பி என்று சொல்லப்படுகிறது. நம்மால் முடியும் என்று ஏதோ நம்மை நம்புவோம். நமது திறமை, கடவுள் நமக்கு திறமைகளை கொடுத்திருக்கிறார். கடவுள் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். கடவுள் நம்மை எல்லா விதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய திறமைகளை இந்த தெய்வம் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நாம் நம்பிக்கையோடு வாழ்வோம். அந்த நம்பிக்கையோடு மட்டும் நின்று விடாமல் தன் நம்பிக்கை மட்டுமே போதாது, அதையும் தாண்டி ஒன்றிருக்கிறார். ஒரு நேரம் வரும், என்னால் ஒன்றுமே முடியவில்லையே என்று நினைக்க தோன்றும். அப்படிப்பட்ட வேளையிலே கடவுளை நோக்கி, கடவுளுடைய கடவுள் மேல் நம்பிக்கை வைத்தோம் என்றால் நம் வாழ்க்கை நலமாக மாறும். எனவேதான் இன்றைய நற்செய்தியிலே நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும் என்று சொல்கிறார். நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும். பேய் பிடித்த ஒருவன் வருகிறான், பேய் பிடித்த மகனை அழைத்து வருகிறார். ஆனால் அந்த சீடர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, பேயை ஓட்ட முடியவில்லை, மிரண்டு போகிறார்கள். அது எனவே அருள்நாத இயேசுவிடத்திலே அழைத்து வருகிறார்கள். இதோ அந்த இயேசுவிடத்திலே அழைத்து வந்த பொழுது அருள்நாத இயேசு அந்த பேயை ஓட்டுகிறார் என்று பார்க்கிறோம். உடனே அவர் கேட்கிறார், இதோ எங்களால், அந்த சீடர்கள் கேட்கிறார்கள், எங்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே, தீய ஆவி எங்களுக்கு எங்களை கண்டு மிரண்டு போவதில்லையே, ஏன் அப்படி, எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே, அவருக்கு சுகத்தை கொடுக்க முடியவில்லையே என்று ஆதங்கத்தோடு அருள்நாத இயேசுவை கேட்கிறார்கள். ஆக அப்பொழுது அருள்நாத இயேசு என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது. ஆக இரண்டு கருவிகளை கொடுக்கிறார், இரண்டு உபாயங்களை என் அருள்நாத இயேசு கொடுக்கிறார். தீமைகளை வெல்ல வேண்டுமா?
ஆசீர்வாதமாக என்றுமே வாழ வேண்டுமா? என் சகோதரனே, என் சகோதரியே, என் அருள்நாத இயேசு சொல்லுகிறதை கவனித்து பாருங்கள். இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் வெல்லலாம் என்று சொல்லுகிறார். ஆக எத்தனை பிள்ளைகள் நோன்பிருந்து வருகிறார்கள். ஏழு வாரங்கள், ஒன்பது வாரங்கள் என்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நோன்பு இருக்கிறார்கள், அல்ல சனிக்கிழமை நோன்பு இருக்கிறார்கள், அல்ல செவ்வாய்க்கிழமை நோன்பு இருக்கிறார்கள். வாரம் வாரம் நோன்பு இருந்து ஜெபிக்கிறார். இதெல்லாம் சும்மாவா? இல்லை. அந்த நோன்பு வீணாக போகாது என் சகோதரியே, என் சகோதரனே. இதோ என் அருள்நாத இயேசுடைய வார்த்தை மிக தெளிவாய் இருக்கிறாரு. இதோ நீ தீமைகளை வெல்ல வேண்டுமா? இரண்டு காரியம் நீ செய் என்று சொல்லுகிறார். ஒன்று, இதோ நீ நோன்பிருந்து நோன்பிருக்க வேண்டும், நோன்பு இரு என்று சொல்லுகிறார். நோன்பு இருந்து ஜெபி என்று சொல்லுகிறார். நோன்பும் உபவாசமும் ஜெபமும் நமக்கு ஆயுதமாக இருக்கும். சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. தீமைகளை வெல்லுவதற்கான இரண்டு கருவிகள் என்ன? நோன்பும் இறை வேண்டலும் என்று என் அருள்நாத இயேசு சொல்லுகிறார். எனவே அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, அந்த தாய் மரியாள் விசுவசித்தார் அல்லவா? கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை, கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை என்று விசுவசித்தாரே. இதோ அந்த தாயை போல நாமும் விசுவசிப்போம், நலமோடு வாழ்வோம், தீமைகளை நாம் வென்றெடுப்போம்.